வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. ஆடும் பரிவேலணி சேவலெனப் பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. கோவை வாழ் மக்களுக்கு, கொங்கு நாட்டு மக்களுக்கு ஐயனின் அருளை, முருகனின் அருளை பெற ஓர் அரிய வாய்ப்பு. யாரும் தவறிவிடாதீர்கள். என்ன அந்த வாய்ப்பு என்று பார்ப்போம் வாருங்கள். கோவை வடவள்ளியில் இருக்கும் வானப்பிரஸ்தா எனும் முதியோர் வளாகத்தில், சீனியர் சிட்டிசன் காம்பவுண்டில், புவனேஸ்வரி ஹால் என்ற ஹாலில் என்ற மஹாலில் மண்டபத்தில் நாளை முதல், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு நாட்கள் இரண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுப்பிரமணிய சப்தாகமும், அதன் பிறகு மூன்று நாலு ஆகிய தினங்களில், மே மூன்று நான்கு ஆகிய தினங்களில் சுப்பிரமணியருக்கு ருத்ராபிஷேகமும் நான்காம் தேதி வெள்ளி கல்யாணமும் நடைபெற இருக்கிறது. நாம் அந்த விஷயங்களை பற்றி சிறிது ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். சப்தாகம் என்றாலே, சப்த என்றால் ஏழு, அகம் என்றால் தினங்கள் என்று பொருள். ஏழு நாட்கள் நாம் செய்யும் தவ வேள்விக்கு சப்தாகம் என்று பெயர். இந்த சப்தாகம் செய்வதனால் என்ன பயன் என்றால், அதற்கு ஏன் இந்த ஏழு தினங்கள் என்ற கணக்கு என்று பார்த்தோமேயாகில், நமது மனித உடலானது ஏழு சக்கரங்களால் அமைய பெற்றிருக்கிறது. நமது உடலில் ஏழு சக்கரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழு சக்கரங்களின் ஆறு சக்கரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆறு சக்கரங்களின் சீரான வேலையே நமது உடலின் இயக்கம் ஆகும். அதற்கு மேல் நமது ஆன்மாவும் முக்தி பெற, நாமும் இறைவன் அடி சேர, இறைவனிடம் சேர இந்த ஆறு சக்கரங்களையும் சரி செய்து, இது ஒழுங்காக சுற்றும்படி செய்து, இதைகளை தாண்டி நாம் ஏழாவதான நமது துவாதசாந்தம் எனும் உச்சந்தலைக்கு மேல் இருக்கும் சஹசிராரம் என்னும் ஆயிரம் இதழ் தாமரையில் போய் சேர்ந்து, அதற்கு மேல் இருக்கும் துவாதசாந்தம் என சொல்லப்படும் இடத்தில் இருக்கும் இறைவனை போய் சேர வேண்டும். அப்பொழுது எந்த முருகன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு ஆறு தினங்கள் முருகனுக்காக விரதமும் ஏழாவது நாள் திருக்கல்யாணம் போன்ற உற்சவமும் நடக்கும். கந்தர் சஷ்டி உற்சவம் பார்த்தோமேயாகில் ஆறு தினங்கள் விரதம், ஆறாவது நாள் சூரசம்ஹாரமும் முடிந்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம். அப்படியே ஐயனின் எல்லா விரதங்களும் அமைந்திருக்கிறது. ஐயனுக்கும் ஆறு படை வீடுகள் இருக்கின்றது.
இது எல்லாம் எதை குறிக்கின்றன என்றால், நமது மூலாதாரத்தில் இருந்து ஆறு சக்கரங்கள்: மூலாதாரம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா எனும் ஆறு சக்கரங்கள். மூலாதாரம் நமது ஆசனவாய் இருக்கும் இடங்களில் இருக்கிறது. சுவாதிஷ்டானம் என்பது நமது ஆணுறுப்பு பெண்ணுறுப்பு இருக்கும் இடத்தில் இருக்கிறது. மணிப்பூரகம் என்பது நமது தொப்புள் கொடி இருக்கும் இடத்தில் இருக்கிறது. அநாகதம் என்பது நமது இருதய குழி இருக்கும் இடத்தில் இருக்கிறது. விசுத்தி என்பது நமது தொண்டை குழியில் இருக்கிறது. ஆக்ஞா என்பது நமது புருவ மத்தியில் இருக்கிறது. இந்த ஆறு இடங்களிலும் இருக்கும் அந்த சக்தியே, அந்த உயிர்ப்பு தன்மையே நம்மளை இயக்குகிறது. இது சரியாக இயங்குமேயாகில் நமது புற வாழ்க்கையும் சரி, அக வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் சரி மேன்மை பெறும். இந்த ஆறும் தான் ஐயனின் ஆறு படை வீடு. இந்த சப்தாகத்தில் இருக்கும் முதல் ஆறு தினங்கள். இதுவே நமது கந்தர் அனுபூதியில் சொல்லப்படுகிறது. உல்லாச நிராகுல யோகா இத சல்லாப வினோதனும் நீ அல்லையோ என்று உல்லாசனாக மூலாதாரத்திலும், நிராகுலனாக மணிபூரகத்திலும், யோகனாக சுவாதிஷ்டானத்திலும், இதனாக அநாகதத்திலும், சல்லாபனாக விசுத்தியிலும், வினோதனாக ஆக்ஞையிலும், அதாவது உல்லாசனாக திருப்புறங்குன்றத்து பெருமானாக நமது மூலாதார சக்கரத்திலும், நிராகுலனாக திருச்செந்தூர் பெருமானாக நமது சுவாதிஷ்டான சக்கரத்திலும், யோகனாக திரு பழனியாண்டவனாக திருவாவினங்குடியிலும், அதாவது பழனியிலும், பழனியாண்டவனாக நமது தொப்புற்குடியான மணிப்பூரக சக்கரத்திலும், இதனாக அப்பனுக்கு உபதேசம் செய்த ஞான சுப்பனாக திருகுருவாக நமது ஏரகத்திறைவனாக சுவாமிமலை நாயகனாக நமது இருதய சக்கரமான அநாகத சக்கரத்திலும், சல்லாபனாக வள்ளியை மணம் புரிந்தவனாக நமது ஸ்ரீபுரம் எனும் திருத்தணிகை மலையிலும் திருத்தணிகை நாயகனாக நமது விசுத்தி தொண்டைக்குழி சக்கரத்திலும், வினோதனாக சோலை நாயகனாக பழமுதிர்ச்சோலையில் இருக்கும் நாயகனாக நமது ஆக்ஞா சக்கரத்திலும் திருமுருகப்பெருமானே வீற்றிருக்கிறார்.
அதாவது உல்லாசன் என்றால் தெய்வானையை மணம் புரிந்து உல்லாசனாக இருக்கிறார் நமது மூலாதாரத்தில். நிராகுலன் என்றால் கவலை அற்றவன் என்று பெயர். அவனும் கவலையற்று தேவர்களுக்கு இருக்கும் கவலையும் போக்கும்படி அசுரர்களை வதைத்து திருச்செந்தூர் நாயகனாக நமது சுவாதிஷ்டானத்தில் இருக்கிறார். யோகனாக அவனுக்கு அவன் ஆசைப்பட்ட கனியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்று விரக்தி அடைந்து ஒரு யோக புருஷனாக பழனியாண்டவனாக நமது தொப்புள் கொடியான மணிபூரகத்தில் இருந்து அருள் பாலிக்கிறார். இதனாக தான் யார் எனும் பொருளை, அதாவது பிரணவத்தின் பொருளை உபதேசிப்பவனாக நமது இதயத்தில் இருதய நாயகனாக சுவாமிமலை திருவேரகத்தப்பன் இருக்கிறார். சல்லாபனாக வள்ளியையும் தன்னுடைய பக்தையான வள்ளியையும் ஆட்கொண்டு ஏற்று சல்லாபனாக நமது தொண்டை குழியான விசுத்தி சக்கரத்தில் இருக்கிறார். பிறகு வினோதனாக தம்மை அண்டி வரும் அனைத்து பக்தர்களையும் காப்பவனாக இரு தேவியாருடனும் சேர்ந்து பழமுதிர்ச்சோலையில் நமது புருவ மத்தியில் பிரகாசிக்கிறார். அனது அதனது மூலாதாரத்திலிருந்து அடுத்தபடியாக இருக்கும் மணிபூரக சக்கரத்திற்கு அழைத்து சென்று சூரபத்மாதிகள் முதலிய கர்மமலம், மாயாமலம், ஆணவமலம் ஆகிய மனங்களை மலங்களை நமது காமக்ரோதாதிகளை ஒழிப்பதற்காக திருச்செந்தூர் ஆண்டவனிடம் ஒப்படைத்து அவர் மூலம் நம்மிடம் இருக்கும் அசுரத்தன்மையை அழித்து மறுபடியும் அந்த ஆத்மாவை எடுத்துக்கொண்டு நமது மணிபூரகம் எனும் தொப்புள் கொடியில் இருக்கும் பழனி ஆண்டவனிடம் அழைத்து கொண்டு வந்து, நான் எப்படி எனது ஆசையை துறந்தேனோ அதுபோல் நீயும் உனது அனைத்து ஆசைகளையும் துறந்து இருப்பாயாக எனும் காண்பித்து தரும் பால முருகனான அந்த பழனியாண்டவனுடன் ஒப்படைத்து அவரது ஆசையை பெற்று திருப்பி அங்கிருந்து ஆத்மாவை எடுத்து நமது அநாகதம் எனும் இருதயத்தில் வீற்றிருக்கும் திரு குருவான உபதேசகனான அப்பனுக்கே உபதேசம் செய்த பிரணவத்தின் பொருள் சொல்லிய நமது ஏரகத்திறைவனிடம் குருவனிடம் ஒப்படைத்து குருவின் உபதேசத்தை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அந்த குருவின் வழிபாட்டில் குரு எப்பொழுதுமே இதத்தையே செய்வார். அதனால் அங்கு இருப்பவன் இதன் ஆவான். அவரின் அனுகிரகத்தினிடம் அவரின் வழிகாட்டுதலின் மூலம் அந்த ஆத்மாவை அங்கிருந்து பெற்று குருவது அருள் பெற்றுவிட்டால், குருவின் அருள் பெற்றுவிட்டால் நமக்கு எது தேவையோ அது தானாய் நம்மளை வந்து சேரும் எனும் விசுத்தி சக்கரத்தில் வள்ளியை வள்ளியானவள் இறைவனது முதல் பக்தையாவாள். அவள் இறைவனை அடைய வேண்டும் என்று தவம் புரிந்து திருப்பி இறைவனின் ஆணைப்படி மனித உலகில் பிறந்து இறைவனை வழிபட்டு கொண்டிருந்ததனால் இறைவனே வந்து அவளது அஞ்ஞானத்தை போக்கி நான் தான் வந்திருக்கிறேன் என்று வள்ளியம்மையை ஆட்கொண்டு முறைப்படி விவாகம் செய்தார் என்பது சரித்திரம். அந்த வள்ளியம்மையை விவாகம் செய்து முதலில் குடிபுகுந்த இடமே திருத்தணிகை மலை ஆகும். அப்படி தனது பக்தையை ஆட்கொண்டு அவளுடன் இருக்கும் குருவின் அருள் பெற்ற இந்த ஆத்மாவானது அம்மையும் அம்மையான வள்ளியுடனும் அப்பனான திரு முருகப்பெருமானது அருளையும் பெற்று தானும் இவ்வுலகில் எந்த சக்தியை பெற வேண்டுமோ அந்த சக்தியை விசுத்தி சக்கரத்தில் பெறும். பிறகு அங்கிருந்து ஆக்ஞா சக்கரம் அங்கு போய் அங்கு வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் அருள் பாலிக்கும் முருகன். அங்கும் ஔவைக்கு ஞானோபதேசம் தத்துவத்தை போதித்த முருகன் பழமுதிர்ச்சோலை முருகன். சுட்ட பழமா சுடாத பழமா என்றால் தனது இந்த ஜீவன் நிலை நன்கு பக்குவப்பட்டதா இன்னும் பக்குவப்படவில்லையா என்று அந்த கடைசி நிலையையும் தேர்வு செய்து அதை தேர்வில் வெற்றி பெற வைப்பது. வள்ளி இச்சாசக்தியாவாள். இச்சா முதலில் ஆசை இருந்தாலே அதில் செயல்பாடானது ஏற்படும். இச்சாசக்தியின் அருளுடன் தெய்வானையுடனும் இருக்கும். ஆனால் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டியது, தெய்வானை ஆரம்பத்திலிருந்தே இருக்கிறாள். திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருப்பவனே மூலாதாரத்தில் இருக்கிறான். ஆனால் அந்த செயல்பாட்டு நம்மளுள் இருந்தாலும் அது செயலாக வெளிவர வேண்டும் என்றில் அதற்கு முதலில் வள்ளியம்மையான இச்சாசக்தியின் அருள் பெற்று அந்த செயல் செயலாக செயல்முறையாக மாறி நமது புருவ மத்தியில் பழமுதிர்ச்சோலை இறைவனிடம் அந்த அருள் பெற்று அந்த செயலையும் ஆரம்பித்து அந்த செயலையும் முடித்தால் அதற்கும் மேற் இதுவரை உருவமாக இருந்த முருகனை அருவமான எந்த ஒரு ஜீவசக்தியும் தனது இறைவனான பரமசக்தியிடம் ஐக்கியமாகும் திருக்கல்யாணம் ஆனது ஏழாவது தினத்தில் ஏழாவது நாளில் ஏழாவது இடமான நமது சகசிராரத்தில் நாம் இறைவனடி சேர்வோம் என்பதே இந்த ஆறு தினங்களின் ஆறு படை வீட்டின் ஆறு திருவுருவங்களின் தத்துவமாகும். அப்படி இந்த ஆறு தினங்களும் நமது கோவையில் வானப்பிரஸ்தாவில் இருக்கும் புவனேஸ்வரி ஹாலில் ஆறு தினங்கள் வழியே மேல் சொன்ன முறைப்படி திருப்பரங்குன்றம் தொடங்கி முதல் நாள் திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பாடல்களும் அதன் விளக்கங்களும், இரண்டாவது நாள் திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல்களும் அதன் விளக்கங்களும், மூன்றாவது நாள் திருவாவினங்குடி பழனி பாடல்களும் திருப்புகழ் பாடல்களும் அதன் விளக்கங்களும், நான்காவது நாள் திருவேரகம் சுவாமிமலை திருப்புகழ் பாடல்களும் அதன் விளக்கங்களும், ஐந்தாவது நாள் திருத்தணிகை திருப்புகழ் பாடல்களும் அதன் விளக்கங்களும், ஆறாவது நாள் சோலைமலை பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பாடல்களும் அதன் விளக்கங்களும். அத்துடன் கூட இவ்வனைத்தும் நாம் பெற வேண்டும் என்றால் முதலில் குரு உபதேசம், குருவது வழிகாட்டுதல் வேண்டும். இதில் ஆண்டவரே நமக்கு குருவாக வருவது அதனது நான்காவது நிலையில் வந்தாலும் அதற்கு முதலில் வழிகாட்டுவதற்கு ஒரு மானிட குரு குரு நமக்கு வேண்டும் அல்லவா? அப்படி நமக்கு மானிட குருவாக அவதரித்த அருணகிரிநாதர். ஏன் அருணகிரிநாதரை இறைவன் தேர் தேர்ந்தெடுத்தான் என்று பார்க்கையில் அவரது சரித்திரம் இந்த ஆறு நாட்களும் நமக்கு பார்க்கையில் புரியும். நம்மளை போன்று எல்லா விதமான தவறுகளையும் அறிந்தும் அறியாமலும் செய்து அந்த மனித உடல் ஆனது எப்பொழுதோ தெரிந்தோ தெரியாமலோ முருகா என்ற கூறின வார்த்தைக்காக மனமிறங்கி அவருக்கு அருள் பாலித்து அவரை திருப்புகழ் பாடும்படி செய்து அவரது வாய்களால் திருமல திருவாய்களால் மலர்ந்த திருப்புகழ் மாலைகளை நாம் வழி தேறுவதற்கு அருள் செய்த அந்த முருகன். அப்பேற்பட்ட அந்த குருவனது குருவினது சரித்திரமும் இந்த ஆறு நாட்களும் ஏழு நாட்களும் அங்கு திருப்புகழ் பாடல்களுக்கு பிறகு சொற்பொழிவாக நடைபெற உள்ளது. இந்த சொற்பொழிவை நடத்த இருப்பவர், சொற்பொழிவாற்றல் செய்ய செய்பவர் ஹைதராபாத்தில் வசித்து கொண்டு வரும் சிவா என்பவர் ஆவார். அவர் திருமுருகனின் பரிபூரணமான அருள் பெற்றவர் ஆவார். அவர் நமது திருப்புகழ் பாடல்களையும் அருணகிரிநாதரையும் அடியனது முருகன் அடிமைகள் பற்றியும் அந்த திருமுருகன் பற்றியும் துருவி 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 ஆராய்ந்து அதிலேயே திளைத்து கொண்டிருப்பவர் ஆவார். மேலும் அவர் சங்கீதம் பயின்றவர் ஆவார். அவர் திருப்புகழ் பாடல்களை நன்கு பாடி அதனது அனுபவம் பெற்று அதை தான் மட்டும் வைத்து கொள்ளாமல் அது அதை வரும் தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பணி ஐயனால் கொடுக்கப்பட்டு வரும் தலைமுறை தல தலை தலைமுறையினார் வரும் தலைமுறையினரான மாணவர்களுக்கு நிறைய பேர்களுக்கு அந்த திருப்புகழ் பரிமாற்றத்தை தனக்கு தான் அனுபவித்த திருப்புகழை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். அப்பேற்பட்ட ஐயனின் பரிபூரண அருள் பெற்ற அந்த சிவா அவர்களும் அவரது மாணவர்களும் சேர்ந்தே இந்த திருவைபவத்தை நடத்த இருக்கின்றனர். காலை முதல் திருப்புகழ் பாடல்களும் அவர்கள் மாணவர்களுடன் கூட திரு சிறு சிவா அவர்கள் நடத்தி அதன் விளக்கங்களையும் அருணகிரிநாதரின் முழு சரித்திரத்தையும் சொல்ல இருக்கிறார். அதை அவசியம் நாம் அனைவரும் கேட்டு இந்த ஆறு தினங்களிலும் சாயந்தர வேளைகளில், சாயங்கால வேளைகளில் திருமுருகனின் மிக உயர்ந்த வழிபாடான வேல் வழிபாடு. வேல் என்பது ஞானத்தின் ஸ்வரூபமாகும். ஐயன் திருமுருகனுக்கு அன்னையே வேலாக கையில் வந்து சேர்ந்தாள். வேலை வணங்குவதால் சோமாஸ்கந்த பரமேஸ்வரனை, அதாவது ஐயனும் அம்மையும் கந்தனுடன் கூடிய அந்த பரமேஸ்வரனை வழிபட்டால் என்ன பயனோ அந்த ஞானம் ஆனது கிட்டும். ஐயனும் அம்மையும் கந்தனும் திருத்தேர்களில் உலா வருவார்கள். திருவிழா காலங்களில் அவர்களை பார்ப்பதே ஒரு தீட்சையாகும், அதாவது உபதேசம் ஆகும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமானுடன் கூடி ஐயனும் அம்மையும் வந்தாலே இது உபதேசமாகும். இல்லாமல் அவரை பார்த்தால் அருளுக்கு போவது மட்டுமே ஆகும். அப்பொழுது அந்த உபதேசத்தின் பொருளே இந்த வேல் ஆகும். வேல் என்றால் ஞானமே ஆகும். அந்த ஞானத்தை கொண்டே நமது மலங்களான ஆணவ மலம், கரும மலம், மாயாமலத்தை தாரகன் சூரபத்மன் தாரகன் சிம்மமுகன் சூரபத்மனை ஐயன் அழித்தார். அப்பேற்பட்ட அந்த ஞான உருவமான அந்த வேல் வழிபாடு. அது மட்டுமின்றி மிக பழமையான வழிபாடு என்றால் ஐயனின் திருவுரு உருவத்தை காட்டிலும் பழமுதிர்ச்சோலையில் இன்றும் நான் சென்றால் பார்க்கலாம், ஐயனது பக்கத்தில் ஒரு வேல் மட்டும் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த வேலுக்கே ஆதி காலத்தில் அவர்கள் வந்து பூஜை செய்து வந்தனர். அந்த பழங்குடியினர் முதல் பழமையான காலம் முதல் செய்து வரும் அந்த வேல் வழிபாடானது இந்த ஏழு நாட்களும் சாயந்தர வேளைகளில் வேல் பூஜை நடைபெற்று அதனுடன் வேல்மாறல் என்னும் மகா மந்திர பாராயணம் நடக்க இருப்பு இருக்கிறது. வேல்மாறலை குறித்து இன்று நிறைய பேர்கள் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த வேல்மாறல் என்பது ஒரு மாந்திரீகனால் திருப்புகழ் சுவாமிகள் எனும் வள்ளிமலை சுவாமிகளுக்கு ஒரு சூனியம் வைக்கப்பட்டு அந்த சூனியத்தை உடைப்பதற்கு வள்ளிமலை சுவாமிகளான திருப்புகழ் சுவாமிகள் வேல் வகுப்பு எனும் திருவகுப்பில் இருந்து வேல் வகுப்பை எடுத்து அதை வேல் மாறலாக செய்து பாராயணம் செய்து வருகையில் அந்த மாந்திரீகம் உடைந்து அந்த மாந்திரீகன் அவரது காலில் வந்து விழுந்தான். அருணகிரிநாதருக்கும் இதே போல் நிகழ்வு ஏற்பட்டு அவர் கிளியாக மாறினார். அதே போல் நமது திருப்புகழ் சுவாமிகளுக்கும் ஏற்பட்டு அதற்காக பிறந்ததே இந்த வேல் மாறல் ஆகும். இந்த வேல் மாறல் மகா மந்திரமாகும். நமக்கு ஏற்படும் அனைத்து பயங்களையும் அது தீர்த்து வைக்கும், நமக்கு ஞானத்தை கொடுக்கும், நமக்கு தே தேவையான அனைத்து இன்பங்களையும் அந்த வேல் கொடுக்கும். அப்பேற்பட்ட வேல் வழிபாடும் வேல்மாறல் பாராயணமும் இந்த ஏழு நாட்களில் சாயங்கால வேளைகளில் நடக்க இருக்கிறது. இது அனைத்திற்கும் நமது பக்தர்கள் அனைவரும் நம்மால் இயன்ற விரதத்தை மேற்கொண்டு இதில் கலந்து கொண்டு மூன்று நான்கு ஆகிய தினங்களில் அந்த ஐயனுக்கு ருத்ராபிஷேகமும், நாலாவது நாள் கடைசி நாளில் எட்டாவது நாளில் அந்த திருக்கல்யாண வைபவமும் நடக்க இருக்கிறது. திருக்கல்யாணத்தை, ஐயனது திருக்கல்யாணத்தை பார்ப்பதால் நமக்கு இவ்வாழ்வில் இவ்வுலகில் என்னவெல்லாம் வேண்டுமோ எல்லா விதமான இஷ்டங்களும் கைகூடும். முக்கியமாக திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கைகூடும், வேலைகள் கைகூடும், ஞானம் கைகூடும். இவை அனைத்தையும் பெற்று ஐயன் ஆசி பெறுவதற்காக இத இது அனைத்தையும் நேரில் வந்து கலந்து கொள்ள முடியபவர்கள் அவசியம் நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். முடியாதவர்களும் இவ்வ இவ்வைபவத்தில் பங்கு பெற பக்தி நாமா எனும் யூடியூப் சேனலில் இவை அனைத்தும் லைவாக டெலிகாஸ்ட் செய்யப்பட போகிறது. அந்த டெலிகாஸ்டில் அனைவரும் இங்கே வர முடியாதவர்கள் அதில் பார்க்கலாமே தவிர நேரில் வர முடியவர்கள் நேரில் வந்தாலே இந்த பூரணமான பலன் கிட்டும். முடியாதவர்கள் குறைபட வேண்டாம் என்று இதில் பார்த்து கொள்ளலாம். அனைவரும் அதையும் பார்த்து இதில் பங்கு கொண்டு, இதற்கு மேல் முக்கியமான ஒரு விஷயம், எந்த ஒரு மகா வைபவம் நடந்தாலும் அது ஐயன் அருளால் தான் நடக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது அதற்கு நம்மால் இயன்றவை அவசியம் நாம் செய்ய வேண்டும். நமக்கு பொருள் இருக்கிறதேயாகில் நம்மால் இயன்ற பொருளுதவியை தாராளமாக கொடுத்தாலே இந்த வைபவ காலங்களில் அனைவரும் வந்து உண்டு மகிழ்ந்து உண்டு மகிழ்ந்து அங்கு இருக்க வேண்டும். அதற்கு எல்லா எல்லாவற்றிற்கும் பொருட்செலவானது அதிகம் அவசியம். அப்பொழுது அதற்கு தேவையான பொருளுதவிகளையும் செய்ய செய்து நம்மால் முடிந்த உடல் உதவிகளையும் செய்ய வேண்டும். நாம் வந்து அங்கே பூ பறித்து கொடுக்க வேண்டுமா, பெருக்க வேண்டுமா, துடைக்க வேண்டுமா, நம்மால் என்ன உடலால் முடியும் காரியங்களோ அந்த கைங்கரியங்களையும் ஐயனுக்கு செய்து ஐயனது திருப்பாடல்களையும் திருப்புராணங்களையும் கேட்டு திருப்பூஜைகளை கண்களால் பார்த்து நமது கரங்களால் கால்களால் அவருக்கு பிரதட்சிண நமஸ்காரம் பணிவிடைகள் செய்து மொத்தமாக நம்மை முருகப்பெருமானுடன் ஒப்படைத்தால் நமக்கு வேண்டியதை அவர்கள் அந்த பெருமானை அருள்வார். அந்த அருளையே அந்த அருளை அருள் பிரசாதத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ள அனைவரையும் தங்கள் தங்கள் வீட்டிற்கு வரும்போல் அவசியம் வருக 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 என்று மனம் ச மன சந்தோஷத்துடன் பூர்ண மனதுடன் அனைவரையும் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, இறைவன் ஆசி பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.